ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். வார தொடக்கமான இன்று பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி ஒரு புதிய உச்சத்தை வந்து தொற்றுக்குங்க. மீண்டும் மீண்டும் தங்கத்தோட விலை அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு. வெள்ளியோட விலையுமே கூட சேர்ந்து அதிகரிச்சிட்டு இருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில தங்கம் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு கனவாகவே இருக்கும் போல, அந்த அளவுக்கு அதிகரிச்சிட்டு இருக்கு. ஸோ எவ்வளவு அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் தங்கத்தின் விலையை பத்தி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு எழுபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பத்தாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கும், எட்டு கிராமிற்கு ஐநூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து தூய தங்கமான இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு எழுபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பதினோராயிரத்து முன்னூற்று இரண்டு ரூபாய்க்கும், எட்டு கிராமிற்கு ஐநூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூறாயிரத்து நானூற்று பதினாறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நீங்க இது வரைக்கும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க. இன்னைக்கு வெள்ளியின் விலை பார்த்தீங்கன்னா கிராமிற்கு மூன்று ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் நூற்று நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கும், ஒரு கிலோவிற்கு மூன்றாயிரம் ரூபாய் அதிகரித்து ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நம்ம சேனலில் தினமும் கோல்டு ப்ரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். நகை வாங்கணும்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.